அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, கொல்லம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தமிழ் வருடம் ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆங்கிலம் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். இன்றைய நித்திய யோகம் சூலம். இன்றைய தினத்தின் அமிதாதி யோகம் சித்த யோகம். இன்றைய தினத்தின் சூரிய உதயம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய தினத்தின் வாரசூலை திசை மேற்கு திசை. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டமம் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் முதல் பன்னெண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டம் பகல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. அர்த்த பிரகரணம் பகல் ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. காலன் காலம் ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை. யமகண்டம் இரவு நேரத்தில் இரவு மூன்று மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய வளர்பிறை பிரதமை திதியின் திதி சூன்ய ராசிகள் துலாம் மற்றும் மகரம். ராசி அதிபதிகளான சுக்கிரன் மற்றும் சனி திதி சூன்யம் பெறாங்க. மேலும் துலாம் மற்றும் மகரத்தில் நிற்கின்ற கிரகங்களும் திதி சூன்யம் பெறும். இன்றைய தினத்தின் கிரக நிலை ராசி கட்டம் பார்க்கலாம். மேட்சத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. அதாவது ஐந்து கிரகம் சேர்ந்திருக்கிறாங்க. மிதுனத்தில் மாந்தி, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய தினத்தில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசி. இன்றைய தினத்தின் சிறப்பு, இன்றைய பிறக்கும் குழந்தையின் ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன், குரு நான்கு கிரகம், சந்திரனை சேர்த்து ஐந்து கிரக சேர்க்கை இன்றைய பிறக்கும் குழந்தைகள் ராசியிலேயே உண்டு. இதுதான் இன்றைய பிறக்கும் குழந்தைகளுக்கு சிறப்பு. மேலும் இன்று மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா. மேலும் கிரகங்கள் என்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் சூரியன் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், சந்திரன் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம், செவ்வாய் அஸ்வினி இரண்டாம் பாதம், புதன் ரோகிணி இரண்டாம் பாதம், குரு கார்த்திகை நான்காம் பாதம், சுக்கிரன் ரோகிணி நான்காம் பாதம், சனி பூரட்டாதி இரண்டாம் பாதம், ராகு ரேவதி ஒன்றாம் பாதம், கேது அஸ்தம் மூன்றாம் பாதம், மாந்தி புனர்பூசம் மூன்றாம் பாதம். இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷப ராசி. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி துலாம் ராசி. நன்றி, வணக்கம்.